ஹலோ டியர் தமிழ் மக்களே, இன்றைக்கி ஈகோ கோர்ட்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்க்கு வந்தோம். ஏன்னா நம்ம வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இந்தியன் குக்கிங் ஆயில் இங்கே பார்த்தீங்கன்னான்னு. ஆக்சுவலாக இந்த அப்பார்ட்மெண்ட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து இது இலுப்பேஜில் ஆல்ரெடி நான் ஒரு vlog போட்டிருந்தேன், தி பஜார்னு. அதோட பிரான்ச் வந்து மெயின் பிரான்ச் அங்கே இருக்குது. அதோட இன்னொரு பிரான்ச் வந்து விஐயில் இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க கேட்டிருந்தாங்க இந்தியன் குக்கிங் ஆயில் வேணும்னு. இந்தியன் பிராண்ட் ஏதாவது இருக்கான்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்களோன்னுட்டு கவர் பண்ணேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எல்லாமே இருந்ததுங்க. செக்கில் ஆட்டினதுன்னு சொல்லிகிட்டே போட்டிருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்தியன் பிராண்டுன்னு பார்த்தா நான் ஒரே ஒரு பிராண்டு தாங்க பார்த்தேன். நான் மேக்ஸிமம் சோயா ஆயில் தான். இங்கே பார்த்தீங்களா சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறம் கடலை எண்ணெய் பார்த்தீங்களா. ஸோ சோயா அப்புறம் ஆலிவ் இந்த மாதிரி தாங்க பார்த்துருக்கேன். நான் இங்கே வந்து ஃபார்ச்சூன் பிராண்ட் ஒன்று மட்டும்தாங்க பார்த்தேன். அதுதான் நம்ம இந்தியன் பிராண்ட் மாதிரி இருந்தது. மித்தபடி நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். அதுவும் சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் கிடச்சிது. வேறு ஆயில் இப்போ கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள். நான் எங்கேயாவது பார்த்தேன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஆனால் இலுப்பேஜூவில் கண்டிப்பாக கிடைக்குங்க. தி பஜார் சூப்பர் மார்க்கெட்டோட மெயின் பிரான்ச் இடுப்பேஜில் இருக்குது. அங்கே போய் கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நாங்கள் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் அந்த கிங்ஸ் வெஜிடபிள் ஆயில் இருக்குல்ல, அதுதான் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவே வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைரா அந்த மாதிரி வரும், ரெண்டு லிட்டர் கிட்ட. ஸோ நல்லா தாங்க இருக்குது. அதாவது எப்படின்னா நம்ம ஊர் ரிஃபைண்ட் ஆயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க. நான் இந்த ஆயில் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதையும் வாங்கி ட்ரை பண்ணி ஒரு வாட்டி உங்களுக்கு ஃபீட்பேக் போடுறேன். உங்களுடைய ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.